பாரம்பரியமாக செய்யக்கூடிய கேரள கலத்தப்பத்தை வெறும் ஒரு கப்பு அரிசி மாவு வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நல்லா டேஸ்ட்டாக அதே சுவையில் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவு வடித்த சாதம் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் முக்கால் கப் அளவு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நல்லா கலராக இருக்கக்கூடியதாக. கருப்பட்டி சேர்த்தா இன்னும் ரொம்ப நல்லது. வாசத்துக்காக ஏலக்காய், ஒரு கப்பளவு தண்ணி, ஒரு 2 பிஞ்சளவு உப்பு, ஆப்பச்சோட அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு மறுபடியும் அதில் அரை கப்பளவு தேங்காவை சேர்த்து கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியும் ஊற்றிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக வேண்டாம், ரொம்பவும் கெட்டியாக வேண்டாம். ஆப்ப மாவு பக்குவத்துக்கு இருக்கட்டும். 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி தேங்காவை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பாதாம் முந்திரி எது இருந்தாலும் சரி அதையும் சேர்த்து இது கூட வறுத்து எடுத்துகிட்டு பாதியை வந்து நம்ம கலந்து வச்சுருக்க அரைச்சி வச்சுருக்க மாவில் சேர்த்துட்டு மிச்சத்தை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. ஆப்பச்சட்டியில் 2 ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு அதை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு கரண்டி எடுத்துகிட்டு அதை திருப்பி போட்டுருங்க. மேலே அழகுக்காக நட்ஸ் எடுத்து வச்சோம்ல அதையும் சேர்த்துட்டு திருப்பி திருப்பி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா அருமையான கேரளா கலத்தப்பம் ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி ஊற வச்சு செய்கிறத விட சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.